நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியை குரு பார்க்குறார். சூப்பருங்க. ராசியை குரு பார்த்தாலே தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு மிதமான பலன்கள் நிச்சயமாக. இப்போ ரொம்ப மோசமாக இல்லை, ரொம்ப ஓஹோன்னு இருக்காது. ஏன்னா முக்கியமான இடம் ரெண்டாம் இடம், குடும்பஸ்தானத்தில் கேது இருக்காரா? அப்போ ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஏழில் சனி பகவான் இருக்கிறாரு. இப்படி பல காரணங்களால் ஓர ஒரு மிதமான ஒரு வாரம், கொஞ்சம் பெருசாக ஓஹோன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இதில் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, பத்தாம் இடத்த அதிபதி ஐந்தில் குரு பார்வையில் இருப்பது சுக்கிரன் மிக மிக சிறப்பு. இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மட்டுமல்ல, அதாவது சினிமா, அது தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், டெக்னீஷியன்கள், டைரக்டர்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், நடிகர் நடிகைகள், இவங்க எல்லாருக்கும் மட்டுமல்ல, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, இதில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழிலில் திருப்பு முனை ஏற்படுத்தும், தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஆனால் செலவினங்கள் ஏற்படும், அவ்வளோதான். அதுக்கு தகுந்த செலவு இருக்கும். பழைய கடன் எதாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் உங்களுக்கு ரெண்டு கூடையவன் ஆறில் போயிட்டார். பழைய கடன் எதாக இருக்கும், ரொம்ப பெரிய கடன், அதை கொண்டு போய் தீர்ப்பீங்க. பெரிய விஷயங்க அது. மற்றபடி மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சி ஸ்தானம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும்.
இந்த ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது உண்மையிலேயே ஒரு மைனஸுங்க. என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். என்னங்க பிரிஞ்சிருவாங்களா? எல்லாரும் பிரிஞ்சிட முடியாதுங்க. ரெண்டில் கேது இருந்தால் கோச்சார ரீதியாக உடனே எல்லா குடும்பமும் பிரிஞ்சிடும்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ஜனனகால சாற்றுப்படி குடும்பம் பிரியணும்னா இந்த நேரத்தில் அழகாக இந்த கேது பகவான் கோத்து விட்டு பிரித்து விட்ருவார். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு. அதையும் தாண்டி பாருங்கள், எட்டில் ராகு. உங்களுக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்களோ கோர்ட்டுக்கு போகிறீங்களோ இல்லை அடுத்தவங்களுக்காகவும் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். எச்சரிக்கையாக இருங்கள். ரெண்டாவது, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், ராசியை பார்க்குறாரா? ராசியை பார்த்தா மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க. டென்ஷன், அதாவது நல்ல தெளிவான சிந்தனை இருக்கும். குரு பார்க்குறார். இருந்தாலும் இந்த ஏழில் சனி இருக்குன்னா போகிற இடம்லாம் அவன் மூஞ்ச ப தூக்கி வச்சுருப்பான். மூஞ்சி ஒரு மாதிரி உங்களுக்கு சண்டை போடுற ஒரு கான்செப்ட்லேயே இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. நீங்கள் அவங்கள வந்து நீங்களும் அதே ஒரு மூடில் போனீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை, இன்னும் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகிடும். புன்முறுவலை வரவழைத்து கொண்டு, ரெடிமேட்டாக புன்முறுவலை வரவழைத்து கொண்டு நீங்கள் போகிற இடத்துல அணுகு அணுகுகிறீர்கள் என்று சொன்னால் தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகும். ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இந்த குரு பகவான் ராகு பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார். அதிலே ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட ஒரு சிலர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஒரு சிலர் உயர்கல்விக்காக செல்லலாம், உத்தியோகத்துக்காக செல்லலாம், சொந்த தொழிலுக்காக செல்லலாம். அதில் குறிப்பாக அந்த சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டில் கேது கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. வீட்டில் மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி எச்சரிக்கை தேவை. நாலாம் இடத்தை சனி பார்க்குறார். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தாயாருக்கு செலவு வைக்கும், மருத்துவமனைக்கு போக வேண்டியிருக்கும், மருத்துவ செலவு வைக்கும். உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. அது பார்த்தா எக்கச்சக்கமாக ஓடி போயிடும். ஒரு வா ஒரு மாதத்துக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் செலவு ஒரு வாரத்துலேயே காலி பண்ணிடுவீங்க. அது எது ரொம்ப முக்கியமோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கதவு போயிடுச்சுன்னா அந்த கதவு மட்டும் பண்ண ரிப்பேர் பண்ணணும். தாழ்பால் அப்புறம் இது ப்ளம்பிங் ஒர்க்கு போயிடுச்சு, இபி எலக்ட்ரிக் செட் செட்டு ஒயர் மாற்றணும், அங்கங்கே ஷாக் அடிக்குது, இப்படி ஏதாவது எல்லா வேலையும் எடுத்துகிட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் அப்போ என்ன ஆகும்? ரெட்டிப்பு செலவு வரத்தான் வரும். ரெட்டிப்பு செலவு வந்தால் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும்.
அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு. உங்களுக்கு குருவருளும் திருவருளும் மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் தான் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திச்சூட்டமாக இருப்பீங்க. ஆனால் இந்த வாரம் சிறப்பாகவே போகும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும். வேலையில் உத்தியோகத்தில் சிறப்பு. அதில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு பல அற்புதங்கள் காத்திருக்கிறது. டென்ஷன் வேண்டாம். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். மத மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சிம்ம ராசி அன்பர்கள் பயப்பட வேண்டாம். இந்த வாரம் நிச்சயமாக ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு வாரம்.